வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் இன்னைக்கு 8வது நாள். இன்னைக்கு நாம எதை குறித்து எழுத போறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி இருக்கிற இயற்கை கண்காட்சிகள், அழகான பொருட்கள், நம்ம ரசித்து பார்க்கக்கூடிய பொருட்கள், இன்னும் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், இன்னும் உயிரற்ற பொருட்கள், இப்படி எவ்வளவோ இருக்குது. இது எல்லாத்துக்காகவும் நாம் இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போறோம். எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம் அப்படின்னா, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், விண்வெளி, நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், இன்னும் வானவில், மரங்கள், செடிகள், கொடிகள், பறவைகள், விலங்குகள், பூக்கள், கனிகள், காய்கள், இன்னும் கடல்ல வாழக்கூடிய விலங்குகள், இப்படி எவ்வளவோ பொருட்கள் இருக்கு. இன்னும் எவ்வளவோ பயனுள்ள பொருட்கள், நம்ம தினந்தோறும் பயன்படுத்துகிற பொருட்கள், உயிரற்ற பொருட்கள் நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம், table, chair, fan, light use பண்ணுறோம், கட்டு சமையலுக்கான பொருட்கள் யூஸ் பண்ணுறோம், ஆஃபீஸில் எவ்வளவோ பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் எண்ணிலடங்காத பொருட்களை நம்ம உபயோகப்படுத்திட்டு வர்றோம். அது மாதிரி எவ்வளவோ பொருட்களை நம்ம ரசித்து பார்க்குறோம், ரசித்து கேட்குறோம். இவை எல்லாத்துக்காகவும் நம்ம இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போகிறோம். இன்றைய நாள் உங்களுடைய பயிற்சி வெற்றிகரமாக முடிகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.